வரலாற்று பெருமை மிக்க முருகன் ஆலயத்தினுள் திடீரென புத்தர் சிலை ஒன்று தோன்றியிருக்கின்றது. இந்த புத்தர் சிலை எவ்வாறு தோன்றியது? இதனை கொண்டு வந்தவர்கள் யார்? திடீரென அந்த தீர்த்தக்கரையோரமாக, அதாவது அந்த கோயிலினுடைய தீர்த்தக்கரையோரமாக பௌத்த கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. இதற்குரிய பின்னணியில் செயற்பட்டவர்கள் யார்? தொடர்ச்சியாக தமிழர்கள் தங்களுடைய இருப்புகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவ்வாறானதொரு சம்பவம் தமிழர் பகுதியில் நடந்திருக்கின்றமை மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக முன்னைய அரசாங்கங்களிலும் தமிழர்களினுடைய இருப்புகளை தக்க வைப்பது தொடர்பில் பல்வேறு போராட்டங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இருப்புகள் என்பது தொடர்பில் தங்களுடைய சொந்த நிலங்களில் தொடர்ச்சியாக அத்துமீறல்கள், அதே நேரம் கையகப்படுத்தல்கள், அதே நேரம் விடுவிக்கப்படாமல் பல ஏக்கர் காணிகள் என்பதாக பல்வேறு பிரச்சனைகள் தமிழ் மக்கள் சார்பாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இது தொடர்பில் பல்வேறு அரசாங்கங்கள் மாற்றம் பெற்றுக் கொண்டிருந்தாலும் அதற்கான தீர்வுகள் முழுமையாக வழங்கப்படாமல் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுக் கொண்டு அதே நேரம் அவதிப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் மிக முக்கியமாக தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த தையிட்டி விகாரை தொடர்பிலான விடயம். அது தொடர்பிலான சிறிய ஒரு விளக்கத்தையும் தரலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அது அநேகமானவர்களுக்கு தெரிந்த விடயமாகவும் இருக்கும். அதாவது இந்த தையிட்டி பகுதியில் திடீரென ஒரு பெரிய விகாரை தோன்றி தற்போது தொடர்ச்சியாக மக்களால், அதனிடம் அரசியல் தலைமைகளால், தமிழ் அரசியல் தலைமைகளால் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சட்டவிரோத தையிட்டி விகாரியை நீக்க வேண்டும் என்பதால் இந்த விகாரை நிச்சயமாக ஒரு சட்டவிரோதமான விகாரை என்பதாகவே தற்போது வரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்குரிய சான்றுகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், இது ஒரு தனியாருக்கு சொந்தமான காணிகளை கையகப்படுத்தி ஆஹ் அவர்களினுடைய காணிகளுக்குள் அடாத்தாக இந்த தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நூறு பரப்பு காணியை உள்ளடக்கியதாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருப்பதாக, அதாவது சட்டவிரோதமாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருப்பதாகத்தான் தொடர்ச்சியாக மக்களாலும் அதே நேரம் தமிழ் தேசிய தலைமைகளாலும் தொடர்ந்தும் போராட்டங்கள் பாரிய அளவில் யாழ்ப்பாணத்தில் போராட்டங்கள் வெடித்திருந்தன. உடனடியாக இதனை அகற்ற வேண்டும் என்பதாக. ஆனாலும் அது தொடர்பில் சரியான தீர்வுகள் இன்னும் வழங்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து தற்போது ஒவ்வொரு மாதமும் போயா தினங்களில் தமிழ் மக்கள் முன்னணி அவர்களோடு சேர்ந்து மக்களும் தொடர்ந்து போரா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்தும் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் இந்த விடயத்தை இதில் ஏன் நான் சொல்ல வருகின்றேன் என்று சொல்லி சொன்னால், இந்த விடயம் எவ்வாறாக, அதாவது அடாத்தாக அத்துமீறலாக தனியார் தமிழர்களினுடைய காணிகளை சுவீகரித்து அதில் சட்டவிரோதமாக இந்த விகாரை எவ்வாறு அமைக்க பெற்றிருக்கின்றதோ அதே போல தமிழ் மக்கள் வாழக்கூடியதான அம்பாறை மாவட்டத்திலும் இதே சம்பவம் தற்போது பதிவாகி இருக்கின்றது. இது மக்கள் மத்தியில் பரபரப்பையும் அதே நேரம் விசனத்தையும் உண்மையில் ஏற்படுத்தி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த உகந்தை மலை முருகன் கோவில் என்பது இலங்கையில் தமிழர்களுக்கு, அதாவது இந்துக்களுக்கு மிக பாரம்பரியமான பல்வேறு வரலாறுகளை கொண்ட மிக முக்கியமான ஒரு ஆலயம். இது தொடர்பில் பல்வேறு வரலாறுகளும் புராண கதைகளும் இன்னும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றாக கருத கருதப்படக்கூடிய இந்த உகந்தை மலையில்தான் திடீரென ஒரு புத்தர் சிலை தோன்றியிருக்கின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பில் பேசுவதற்கு முன்பாக நான் இந்த உகந்தை மலை முருகன் ஆலயம் தொடர்பில் சிறிய ஒரு வரலாற்றினை கூறலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதன்படி இலங்கையில் புகழ்பெற்ற இந்து கோயில்களில் மிக முக்கியமானது குன்றம் எறிந்த குமரவேல் அவுணர் குல மன்னனை அழித்த பின்னர் எறிந்த வேலானது ஆறு பொறிகளாகியது. அவற்றுள் முதன்மையானது இம்மலையில் தங்கிற்று என்பதுதான் இந்த ஆலயத்தினுடைய ஐதீகமாக காணப்படுகின்றது. முருகப்பெருமான் போருக்கு முன்னரும் பின்னரும் தங்கியிருக்க உகந்த பிரதேசமாக கருதி தங்கியிருந்தமையினாலேயே இந்த உகந்தை மலை என்றவாறாக இதனுடைய பெயர் பெற்றது என கூறப்படுகின்றது. ஈழத்து ஆறுபடை வீடுகளான திருப்படை கோயில்களில் இதுவும் ஒன்ப இதுவும் ஒன்றென்பதாக இதனுடைய சிறப்புகள் தொடர்ந்தும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன்படி இந்த ஆலயத்தில் தான், அதாவது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற சூழலில் சிறிய குன்று காணப்படுகிறது. இந்த ஆலயமும் ஒரு குன்றில் தான் காணப்படுகின்றது. எனவே இந்த ஆலயம் அமைந்துள்ள குன்றிற்கு அருகாமையில் தான் தற்போது திடீரென ஒரு புத்தர் சிலை வைத்திருப்பதாகவும் அதில் தற்போது பௌத்த கொடியொன்று பறக்கப்பட்டிருப்பதாகவும் மக்கள் தொடர்ச்சியாக அங்கிருந்து விசனங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் பார்க்கும் பொழுது அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றதுக்கு அருகாமையில் தீர்த்த கடற்கரை அண்மித்ததான கடற்படை முகாம் இருப்பதாகவும் அதன் அருகாமையில் தான் இந்த புத்தர் சிலை வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் சம்பந்தங்கள் இருப்பலாம் இருக்கலாம் என்பதாகவும் மக்களால் விசனம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதேவேளை மக்களிடமிருந்து மிக முக்கியமான மற்றொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த தீர்த்த கடற்கரை இருக்கின்ற அந்த குன்றிலே ஏற்கனவே உகந்தை மலை முருகனுடைய சிலையை அங்கே நிறுவுவதற்கு அனுமதி தொடர்ச்சியாக கேட்கப்பட்டிருந்த போதும் தங்களுக்கு நீண்ட காலமாக அது தொடர்பில் எந்த அனுமதியும் கிடைக்கவில்லை என்பதாகவும், தற்போது இந்த புத்தர் சிலை எப்ப எப்படி வந்திருக்கின்றது, இதற்கு எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதாக மக்கள் தொடர்ச்சியாக விசனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதே போல மிக முக்கியமாக மற்றொரு விடயமும் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், உங்களுக்கு தெரியும், இந்த கதிர்காம மலை இலங்கையில் அதுவும் ஆஹ் இந்துக்களினுடைய வழிபாட்டுக்கு மிகவும் பிரபலமான ஒரு முருகன் ஆலயம் என்றுதான் கூறலாம். லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ச்சியாக வருடாந்தம் அங்கு செல்வது வழக்கம். அதே போல இலங்கையில் சிங்களவர்களும் அங்கே தங்களினுடைய வழிபாடுகள் வழிபாடுகளுக்காக செல்வதும் வழக்கம். உண்மையில் தற்போது அங்கே கதிர்காமத்தினுடைய நிலையை பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் தமிழ் மக்களினுடைய, அதாவது இந்துக்களினுடைய வழிபாட்டு தலங்களை விட தற்போது அங்கே பௌத்த மக்களினுடைய, பௌத்தர்களினுடைய வழிபாட்டு தலங்கள் என்பதுதான் அதிகமாக இருக்கின்ற ஒரு போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை தொடர்ச்சியாக அங்கு அங்கு சிங்கள மக்களினுடைய வருகையும், அதாவது பௌத்த மக்களினுடைய வருகையையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இந்த உகந்தை மலையை மாற்றுவதற்காக முனைகின்றார்களா என்பது தொடர்பில் தான் தற்போது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. காரணம், இலங்கையில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த கதிர்காம ஆலயத்திற்கு பின்னராக இரண்டாவது மிகப்பெரிய முருகன் ஆலயமாக, குறிப்பாக ஆஹ் தமிழர்களும் சிங்களவர்களும் அதிகமாக செல்லக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய ஆலயமாகத்தான் இந்த உகந்தைமலை முருகன் கோயில் காணப்படுகின்றது. இங்கே தமிழ் ஆஹ் இந்து பக்தர்களும் அதே போல ஆஹ் பௌத்த பக்தர்களும் அதிகமாக செல்வது வழக்கம். எனவே அவ்வாறானதொரு பின்னணியில் இந்த உகந்தை மலையையும் கதிர்காமத்தை போல மாற்றுவதற்காக இவ்வாறான சதி திட்டங்கள் தீட்டப்படுகின்றதா என்பது தொடர்பில் மக்கள் மத்தியில் தொடர்ச்சியான ஆஹ் கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்ற நிலைமையில் ஆஹ் தொடர்ச்சியாக தங்களுடைய விசனங்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் இது தொடர்பில் ஆஹ் சரியான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆஹ் ஏற்கனவே அவர்கள் அங்கு கூறியிருந்த விடயம், தாங்கள் அங்கு முருகன் ஆலயத்தினுடைய அந்த சிலையை நிறுவுவதற்கு ஆஹ் அனுமதி கேட்கப்பட்டிருந்த போதும் இதுவரை காலமும் அனுமதி வழங்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் இந்த புத்தர் சிலை திடீரென வருவதற்கான காரணம் என்ன, இதற்குரிய அனுமதிகளை யார் வழங்கினார்கள் என்பது தொடர்பில் ஆஹ் தொடர்ச்சியான விசாரணைகள் எடுக்கப்பட வேண்டும். அதே போல ஆஹ் இவ்வாறான செயற்பாடுகள் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். என்று சொன்னால் தமிழர்களினுடைய வரலாறுகள், பண்பாடுகள் என்பன ஆஹ் திரிவுபட செய்வதற்கான வாய்ப்புகள் தோன்றும். எனவே அவ்வாறான பிரச்சனைகளை தடுக்க வேண்டும். இது தொடர்பில் தற்போதைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர் தொடர்ச்சியாக பல்வேறு விடயங்களில் பல மாற்றங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். எனவே இது தொடர்பில் சரியான முடிவுகளை தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் தொடர்ச்சியாக தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்புகளாகவும் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பில் தொடர்ச்சியான செய்திகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதை நான் உங்களுக்கு அடுத்த அப்டேட்ஸாக தர இருக்கின்றேன். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் பிரபுகளே.